Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். Thiruvathirai என்பது சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம் உலகிற்கு வெளிப்படும் மகத்தான நாள். சிதம்பரத்தின் பொன்னம்பலத்தில் ஆகாச தத்துவமாக அருள்பாலிக்கும் நடராஜ பெருமான் ஆருத்ரா நட்சத்திரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். இந்த தாண்டவம் பிறப்பு, நிலை, லயம், மறைவு, அருள் என ஐந்து தொழில்களையும் உணர்த்தும் பஞ்சகிருதய தத்துவம். இந்த புனித நாளில் நடராஜரின் திருவடிகளை மனதில் தாங்கி பக்தி, சாந்தி, ஆனந்தம் நிறைந்த Natarajar Pathu Paadal பாராயணத்தை இப்போது தொடங்குவோம். OmNamahShivaya. ஓம் ஆனந்த தாண்டவாய நமஹா. மன்னாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர் குயிரும் நீ பிறவும் நீ ஒருவ நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதி கலந்த குரு நீ, புகழ்வோனா கிரகங்கள் ஒன்பதும் நீ எந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகளார்க்கு உரைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோணாட வானுலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்த நாட, குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியப்ப பாலகருமாட, நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனைப்பாட எனை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சூழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனை. தடமென்ற மிடிக்கரையில் வந்த பாசங்களெனும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனையில் வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதுன் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனிவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனதுன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ நுட்பநெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ. சந்தமுன் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சுமுண்டோ தந்தி முகனரு முகனிரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ. விந்தையும் ஜாலமும் உன்னிடமிருக்குதே வினையொன்றும் அருகிலேனே வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ. இந்த உலகீரேழு மேனளித்தாய் சொல்லும் இனியுன்னை விடுவதில்லை ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியகனை மொகனையில்லாமலே பாடினும் மூர்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியேயாகினும் பழியன கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ. பாரறிய மனைவிக்கு பாதியுடலீந்தனி பாலனை காக்குணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. அன்னை தந்தைகள் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாதற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ. முன் பிறப்பென்ன வினை செய்தென்றழுவனோ என் மூடவறிவு கழுவனோ. முன்னிலென் வினை வந்து மூழுமென்றழுவனோ முத்தி வருமென்றுணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்னவென்றழுவனோ தையலர் கழுவனோ மெய்வளர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ. இன்னமென்ன பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. காயாகும் முன் மரம் மீது பூ பிஞ்சறுத்தனோ கண்ணியர்கள் பழி கொண்டனோ கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருள் இல்லை என்றனோ தானென்று கெர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ வடவு போல பிறரை சேர்க்காதடித்தனோ வந்த பின் என் செய்தனோ.
ஈயாத லோபி என்ற பெயரெடுத்தனோ எல்லாம் பொறுத்தருளுவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவியுறவு கோடி தனமழை குவித்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன. சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்துமென்ன. சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகள் எல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் எமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தையுறவென்று தான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வையது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ. என்னை மோகமோ இதுவென்ன சாபமோ இதுவே உன் செய்கைதானோ. இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ. உனை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உனை அடுத்தும் கெடுவனோ. ஓகோ இது உன் குற்றமென் குற்றமொன்றுமில்லை உற்று பார் பெற்றவையோ. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருளளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியனிவரை சற்றனக்குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தேழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டியன் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனிய வள மருவு சிறு மணவை முனுசாமியனை ஆழ்வதனியுன் கடன் கான் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. இந்த Thiruvathirai Arudra தரிசனத்தில் Natarajar பத்து பாடலை பக்தியுடன் பாராயணம் செய்த அனைவருக்கும் மன அமைதி, கர்ம வினைகள் நிவாரணம், ஆனந்தம் நிறைந்த வாழ்வு, சிவ அருள் பரிபூரணம் என்றெல்லாம் சிவபெருமான் அருள் பாலிப்பாராக. இந்த வீடியோ உங்களுக்கு மனநிறைவு அளித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்து சிவபக்தியை பரப்பவும். சிதம்பர நடராஜரின் திருவடிகள் துணை. OmNamahShivaya. ஹரஹர மகாதேவா.